பழனியில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுவது போல திருவண்ணாமலையில் சிவபக்தர்கள் மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்று இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி கோவிலில் நீதிமன்ற உத்தரவுப்படி திருக்கோவில் நிர்வாகம் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருவதை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி நகராட்சிக்கு சொந்தமான மற்ற பகுதிகளையும் திருக்கோவில் நிர்வாகம் கையகப்படுத்த நினைக்கிறது. இதனால் நகராட்சி நிர்வாகத்திற்கும் திருக்கோவில் நிர்வாகத்திற்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆக்கிரமிப்பு அகற்றம் காரணமாக சாலையோர வியாபாரிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே சாலையோர வியாபாரிகள் பாதிக்காத வண்ணம் அவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்ளாதது தமிழகத்தின் நலனை புறக்கணிப்பதாக உள்ளது என்றும், அவர் இந்த கூட்டத்திற்கு மட்டுமல்ல கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டம் மற்றும் ஜிஎஸ்டி கூட்டம் ஆகிய எதிலும் பங்கெடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு தேவையான நிதி இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகமாகவே வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு என்ற பெயர் ஒன்று இல்லை என்பதை வைத்து ஸ்டாலின் கூறுவது சரியல்ல. இது அண்ணா, கலைஞர் போன்றவர்களின் திமுக கொள்கையிலிருந்து திராவிட மாடல் என்னும் பிரிவினைவாத கொள்கைக்கு ஸ்டாலின் மாறியுள்ளார். தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறும் கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது என்பதை காட்டுகிறது. மத்திய உள்துறை அமைச்சகமும் தமிழக ஆளுநரும் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது என்றும் தெரிவித்தார். பழனியில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதை இந்து மக்கள் கட்சி வரவேற்கிறது என்றும், இதேபோல திருவண்ணாமலையில் சிவபக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டும் என அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கல, தமிழ்நாடு பேர் இல்ல, இதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான வாதம். இந்த நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாட்டிற்கு இதற்கு முன்பு ஒதுக்கிய நிதியை விட அதிக நிதி பல்வேறு திட்டங்களின் பெயரில் இங்க வந்திருக்கு. ஜலஜீவன் திட்டம், அதுல தமிழ்நாடு அதிகமா பலனடைஞ்சிருக்குது. முத்ரா வங்கி கடன் திட்டம் தமிழ்நாடு அதிகமா பலனடைஞ்சிருக்குது. சாலை போக்குவரத்து மேம்பாடு தமிழ்நாடு அதிகமா பலனடைஞ்சிருக்குது. ஒரு வெற்று போராட்டத்தை நடத்துகிறார்கள். இது ஸ்டாலினுக்கும் நல்லதல்ல, திமுகவுக்கும் நல்லதல்ல, தமிழக மக்களுக்கும் நல்லது. ஏற்கனவே இவங்க கடந்த முறை மூன்று ஆண்டுகளும் இந்த முறை மட்டும் புறக்கணிக்கல. கடந்த முறை நடந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் இவர் கலந்துக்கல, அதுக்கு முன்னாடி நடந்த நிதி ஆயோக் கூட்டத்திலையும் இவர் கலந்துக்கல. இப்ப போற போக்கில் இப்படி ஒரு காரணத்தை சொல்லிட்டு போறாரு, அவ்வளவுதான். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலையும் இவங்க கலந்து கொண்டு ஆக்கப்பூர்வமான வாதங்களை முன்வைக்கல. நிதியமைச்சர் பிடிஆர் என்ன சொன்னாரு? ஜிஎஸ்டி கூட்டத்துல போய் கலந்துகிட்டா அடுத்த மாநிலத்தை பத்தி தப்பா பேசுறாரு, வம்பிழுத்தாரு. இன்னொரு முறை கூட்டத்துக்கு போன போது அங்க கூட்டம் நடக்கிற இடத்துக்கு பிளைட் வசதியே இல்லை, நான் போக முடியாதுன்ட்டு.
இன்னொரு முறை கூட்டத்துக்கு என்ன சொல்லிட்டாருன்னா, வீட்டுல விசேஷம் இருக்குது, வளகாப்பு இருக்குது, போக முடியாதுன்ட்டு. இவங்க ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமா இருக்கலாம், திட்ட கமிஷன் கூட்டமா இருக்கலாம், நிதி ஆயோக்கா இருக்கலாம், இதையெல்லாம் இவங்க மதிக்கிறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல அக்கறை இல்லை. அப்படியே நிதி ஒதுக்கப்பட்டாலும் அந்த நிதியை அதுல இவங்க வந்து ஊழல், நிர்வாக சீர்கேடு அப்படிதான் இது இருக்குது. மத்திய அரசு எந்த திட்டங்களையும் நேரடியாக மத்திய அரசு தான் இங்க வந்து நிறைவேற்றணுமே ஒழிய இவங்க கையில கொடுத்தீங்கன்னா அதுல ஊழல் தான் மிஞ்சும்.
இப்போ அனுமதிக்கலைன்னா அனுமதி அளிக்கலைன்னா நீதிமன்றம் செல்வீங்களா?
நியாயமான கோரிக்கை. அனுமதி நீதிமன்றத்தை நாடுவோம். இதுக்கு என்ன அனுமதிக்கு என்ன? கோயிலுக்குள்ள வந்து விநாயகர் ஊர்வலம் நடத்துறதுக்கு எதுக்காக அனுமதி? நாம எப்பொழுதும் போல பேசுவோம், பேச்சுவார்த்தை நடத்தலாம். இப்போ ஆர்டிஓ மூலமா எல்லாமே நீதிமன்றத்துடைய நாலேஜுக்கு எடுத்துட்டு போலாங்கிறாங்க, கலெக்டர் மூலமா எடுத்துட்டு போலாங்கிறாங்க. பழனி கோயில்ல வந்து அல்லது பழனி கிரிவல பாதையில விநாயகர் ஊர்வலம் நடத்துவது என்பது இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடாதுங்கிறீங்க, அது ஓகே, கமர்ஷியல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடாது. ஆன்மீக உலகம் நடத்துறதுக்கு என்ன தடை? சரிதானா? அதனால இந்த விஷயத்தை நாங்கள் எப்பொழுதும் போல இங்கிருந்தா பண்ணணும். எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இதுல செயல்படுவோம். சும்மா ஏதாவது ஒரு வியாபாரிக்கு ஒரு பிரச்சனை அல்லது இங்க இருக்கிற மக்கள், இப்ப நான் வந்தேன், ஒரு பத்து பேர் வர்றாங்க, சொல்றாங்க, இவ்வளவு நாளா இவ்வளவு பெரிய கட்டடங்க இடிச்சிட்டாங்க.
மேற்கொண்டுட்டே இருக்காங்க. இந்த கொலையை வந்து தடுக்க தமிழக அரசு தவறி விட்டதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆம்ஸ்ட்ராங் கொலை மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல டெய்லியும் கொலை நடந்து கொண்டு இருக்கிறது, கொள்ளை நடந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறது உலகத்துக்கே தெரியும். தமிழக அரசாங்கத்துல உளவுத்துறை ஃபெயிலியர், சட்டம் ஒழுங்கு ஃபெயிலியர், இந்த குற்றச்சாட்டை நாங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுல மத்திய அரசு வேடிக்கை பார்த்துட்டே இருக்கக்கூடாது. மத்திய அரசு உள்துறை அமைச்சர் அங்கிருந்து நடவடிக்கை எடுக்கணும். கவர்னர் இது சம்பந்தமாக, தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக மத்திய அரசுக்கு ஒரு அறிக்கை தாக்கல் செய்யணும். அதனால இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கை.
வந்து அவரும் கலந்துக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டனத்திற்குரியது. சுகி சிவம் அவர்கள் பழனியில கொடிமரம் இல்லை, பழனியில முருகன் இல்லை, அது சித்தர் கோயில். இப்ப அவர் ஏதோ வித்தியாசமா பேசுறாரு. குலதெய்வ வழிபாடு பண்ணா ஜாதி வந்துடும். அவர் வந்து திராவிட கருத்தியலை முருக பக்தர்கள் மீது திணிக்க முயற்சிக்கின்றார். சேகர் பாபு அதிலே இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை அதிலே இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். சுகி சிவம், சுபவீரபாண்டியன், முப்பாட்ட முருகன். முப்பாட்ட முருகன் சொல்றது எப்படி? முருகன்கிறவர் எங்களுக்கு தெய்வம்ங்க. அவர் அவருடைய உருவத்தை மாத்துறது, முப்பாட்ட முருகன் சொல்லி கையில ஒரு குச்சி வச்சுட்டு கருப்பா ஒரு உருவத்தை போட்டு, இதெல்லாம் வந்து முருக பக்தருடைய மனம் புண்படுகின்ற வேலை. அதை நாம் தமிழர் செய்தாலும் சரி, சுகி சிவம் செய்தாலும் சரி, திராவிட கருத்தியலாளர்கள் யார் செய்தாலும் சரி, அறநிலையத்துறை அதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. ரொம்ப நல்ல முடிவுகள் எல்லாம் எடுத்திருக்காங்க, நாங்க வரவேற்கிறோம். எப்படி முருக பக்தர்கள் மாநாடு நடத்துறாங்களோ அது மாதிரி சிவபக்தர்கள் மாநாடு நடத்தணும் திருவண்ணாமலையில. அந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். புரியுதுங்களா? அறநிலையத்துறைக்கு அதானுங்க வேலை, அதெல்லாம் நாங்க வரவேற்கிறோம்.